G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். ஜி ஃபேம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், உடம்பு சரியில்லை, அதனால் ராஜா பிரதரை நான் விடலை. மார்னிங் ஷிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனை விட்டு காஸ்டா காஃபிக்கு நீ போய் விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டேன். அது என்ன பிரச்சனைன்னு வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடி மூணு நாள் முன்னாடி உங்களுக்கு நான் ஒரு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ரூம் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வீடியோ போட்டு ஒன் ஹவரில் ஆறாயிரத்தி ஏழு ஆறாயிரம் டு ஏழாயிரம் பேர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூமை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்த யாருக்குமே உள்ள ரூம் தெரிஞ்சிருக்காது. Because வீடியோவில் பாதியில் எடிட் பண்ணி யூடியூப் உள்ள ஸ்டுடியோக்குள்ளேயே போய் எடிட் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. Because அந்த ரூமும் காமிச்ச இடத்துல ஒரு சில பிரச்சனைகள், வீடியோ வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால கட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதை பார்த்துட்டு எல்லாரும் என்னடா இப்படி உருட்டுற உருட்டுற உருட்டுறன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. பட் என்னோட சுச்சுவே சுச்சுவேஷன் எனக்கு தான் தெரியும். ஆக்சுவலாக நான் யாரோட ப்ரைவேட் பார்ட்ஸையும் ப்ரைவேட்டோடைய ஒரு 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 ஸ்பேஸையும் நம்ம எடுத்து போடலை. இருந்தாலும் அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கக்குள்ள நம்ம அதை நவுத்தி தான் ஆகணுங்க. சரி, ஓகே, அது ஒரு டாபிக் முடிஞ்சிச்சாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஆல் கம்ப்ளீட் ஆகி வந்துருச்சு. இது என்ன இடம், ஒர்க் ஷாப் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஹாஸ் பண்ணுறது, அதாவது எஃப்சி பாப்போன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வண்டியோட கண்டிஷன் செக் பண்ணுறது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட கண்டிஷனை இப்போ அவங்க கம்ப்யூட்டர் போட்டு செக் பண்ணுறாங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. Because நம்ம இன்ஜின் வந்து புதுசாக சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ கம்பல்சரி நம்ம வந்து ட்ரை பண்ணணும். ஸோ அண்ணனோட வண்டி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்ஜின் வந்து டயக்னோஸ் பண்ணுறாங்க, என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்ப்பாங்க. இவங்க ஒரு ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுவாங்க, இது இதெல்லாம் இருக்குப்பா இன்ஜினில், நீ அவங்கள்ட்டே போய் பேசிக்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. Let's see என்ன நடக்குது அப்படின்றது இங்கே பார்ப்போம். இப்போ கம்ப்யூட்டர் டெஸ்ட் பண்ணுறாங்க, என்ன பிரச்சனை வருதுன்றதையும் பார்க்கலாம் வாங்க ஜிப்பேன். ஸோ இன்னைக்கு விளாக்ல இதுதான். அதுக்கப்புறம் நம்ம காஸ்டா காஃபிக்கு நம்ம கிளம்பணும் ஒன்று ஒரு மணிக்கெல்லாம். Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இங்கே டயக்னோஸ் நடந்துட்டு இருக்கு ஜிஃபேம். ஓகே ஜிஃபேம், ஸோ பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருந்துச்சு. அவங்கள்ட்ட போயிட்டு ரெண்டு ஜூஸ் ஒரு தண்ணி பாட்டில். பட் எங்கள் அப்பா மர்சிடிஸோட இன்ஜினை கொஞ்சம் பாருங்களேன். ஏய் என்னடா மொத்தம் இன்ஜினுமே பேக்கடாக இருக்குங்க. டாப் டு பாட்டம் வரைக்கும் அதுக்கு பொருள் கொடுத்து வச்சுருக்கீங்க. வா, எத்தனை லிட்டர் இன்ஜின் தெரியலையே. அதில் எதாவது எழுதியிருக்கான்னு பார்ப்போமா, எத்தனை லிட்டர் இன்ஜின்னு. ஹீட் ஆகுன்றதால அந்த ஹீட் ஐசோலேஷன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அலுமினியம் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. ஹீட் அடித்து மற்ற இதை அது டேமேஜ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதால. Because இதெல்லாம் பிளாஸ்டிக்கு, இது வந்து அலுமினியம்ங்கிறதால இப்படி அலுமினியம் பிளேட் கொடுத்துருக்காங்க. அதோட ஹீட் இந்தாண்ட அட்ராக்ட் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக. வா, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது பாருங்கள் ஜிஃபேம். இதில் கம்பெனினா கம்பெனி தான்ப்பா. சரி வாங்க, நம்ம வண்டியை அந்த இடத்துல விட்டு தொங்க விட்டாங்க, என்னன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். கம்பல்சரி ஒரு வண்டியை நம்ம வாங்குறோம் அப்படின்னா, நீங்களுமே சரி வாங்குறீங்க அப்படின்னா ஃபாஸ் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தா இல்லைன்னா இரநூறுவா கொடுத்தா total top to bottom body வரைக்கும் செக் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வந்து இன்ஜின் மட்டும் தான் செக் பண்ண சொல்லியிருக்கோம். அதனால் என்னென்னு பார்ப்பாங்க. இப்போ அது பார்ப்போம் இருங்க.
बड़ा प्रॉब्लम है या मतलब? हाँ, वो मकीना वो अगर डालना पड़ेगा, सोफा डालना।
ஓகே ஜிஃபேம், ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நமக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ எழுதி கொடுத்துருக்காங்க மீன்ஸ் ரிப்போர்ட்டில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன இது இருக்குது. பட் இது அவ்வளோ பெரிய இஷ்யூ கிடையாது. ஏன்னா ஒரு வண்டி நம்ம செஞ்சுட்டு வரோம்னா ஒரு சில லைட்டுகள்லாம் எரிய எரிய தான் செய்யும்.
வாங்க, ரிப்போர்ட் வாங்கியாச்சு, கிளம்புவோம். சுஜய் ஃபேமே வண்டியை நிறுத்திட்டு கறி வாங்க வந்தாச்சு. லாஸ்ட் டைம் நம்மளுக்கு கறி கொடுக்குறன்ற பேரில் ஓவராக பண்ணி விட்டாங்க. இந்த வாட்டி நல்ல கறியாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பார்ப்போம். நல்லா அந்த காத்தடிச்ச கறி மட்டும் கொடுத்தான்னா வாங்காத அப்படியே சொல்லிட்டேன். ஓகே ஜிஃபேம், வாங்க கறி வாங்கிட்டு கிளம்புவோம். எல்லாம் ஃப்ரீசரில் உள்ளே கிடக்கு. ஓகே ஜிஃபேம், ஸோ பக்காவாக வந்து வாங்கியாச்சு. வெளியே போயிட்டு வந்தாச்சு. கம்ப்யூட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட் அங்கே வச்சிருக்கு. ஸோ சின்ன சின்ன ப்ராப்ளம் தான். நம்ம வந்து அந்த இன்ஜின்லாம் டைட் பண்ணாங்கல்ல, ஸோ அதில் நட்டு போல்ட்டெல்லாம் இது இருக்கும்ல, அந்த நட்டு போல்ட்டு வந்து சரியாக டைட் பண்ணல போல் அப்படின்ற மாதிரி லைட்டாக ஆயில் லீக்கேஜ், இதெல்லாம் இன்ஜின்ஸ் ஃபுல்லாக மாற்றுறாங்களா, அவங்கள்ட்ட அந்தளவுக்கு எக்யூப்மெண்ட் இருக்காது. ஸோ மாற்றுவாங்க. இங்கே பார், இங்கே பார், நம்மளை பார்த்தாலே பையனுக்கு நடுக்கல் எடுத்துக்கும். நடுங்குது பாருங்க அவனுக்கு எப்படி. அங்கே பாருங்களேன், ரெக்கையெல்லாம் நடுங்கும் நான் வந்துட்டாலே. அங்கே பாருங்க, ஆள் செம்ம நடிப்பு தெரியுமா அவரு. குரு நடுங்குங்க, ஆளை பார்த்தோன்னே நடுங்கும், மற்ற டைம் சும்மா இருக்கும். இப்போ பார்ப்போமா என்ன பண்ணுதுன்னு. இருங்க, சைலண்டாக பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு. நடுங்குது நடுங்குது, ஆளை பார்த்தோன்னே இப்போ நடுங்கும் பாருங்க. அங்கே பாரு, பயத்தில் நடுங்கிருச்சு ஜிஃபம். சரி ஓகே வாங்க, இப்போ நம்ம வந்து டைம் ஆயிடுச்சு, கிளம்பணும். கோஸ்டா காஃபிக்காரங்களை கூப்பிட்டு கிளம்பணும், அதனால் போகலாம் ஜிஃபம் வாங்க. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு நம்ம கோஸ்டா காஃபி பிரதரை கூப்பிட்றதுக்காக. அண்டு ராஜா ப்ரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாளையிலேருந்து வேறு டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி விட போகிறோம். ஸோ நம்ம வந்து டைமிங் மேனேஜ்மெண்ட்டு, உடம்பு ரொம்ப டல் ஆகுது, சம்பாதிக்கணுமா, அதுக்காக உடம்பு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நம்மளால் பார்க்க முடியாதுல்ல. ஸோ அது அந்த ஒரு காரணத்தால் ஸோ நம்ம ஆள் மட்டும் மாற்றி விடுது. அதுக்கான ஆளுமே நானே தான் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவருக்கு ரெகுலராக வண்டி வந்துடும் இனிமேல். ஸோ let's என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இப்போதைக்கு டெலிவரிக்கு கிளம்பி போயிட்டுருக்கேன் ஜெய்ஃபேம். வாங்க சார் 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 சாரி டெலிவரிங்கிறேன். கோஸ்டா காஃபி தலைவரை கூட்டிகிட்டு இப்போ நம்ம போவோம். ஜான் ப்ரோவை கூட்டிகிட்டு அவங்கள போய் இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து மேனேஜரும் அந்த பிலிப்பினி ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்கள கூட்டு வந்து மறுபடியும் உலையால விடணும். அதுக்கப்புறம் நமக்கு பர்சனலாக துருக்கி ஜாம் ஆர்டர் ரெண்டு வந்திருக்கு. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எனக்கு கொடுத்தாங்களா அந்த ஸ்டாக்லேருந்தே நான் சொல்லியிருக்கேன், தம்பி எனக்குன்னு ஏதாவது வந்தாங்கன்னா நான் உன்னோட இதுலேருந்து நான் எடுத்துக்கிறேன், அதுக்கான காசு நான் என்னவோ நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களுக்கும் போயிட்டு டெலிவரி பண்ணணும். ஸோ இப்போ டைமிங் மிஸ் ஆகிறதால நான் அங்கே போக முடியல. டேரெக்டாக இப்போ நான் கோஸ்டா காஃபிக்கு தான் போகிறேன். போயிட்டு அவரை ட்ராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் ஜெஃபேம். வாங்க இப்போ சர் சர்னு போயிட்டு டெலிவரி பண்ணிட்டு வந்துடலாம் நம்ம. ஸோ கோஸ்டா காஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜான் ப்ரோவை இறக்கி விட்டாச்சு. அங்கேருந்து ரெண்டு பிலிப்பைன்ஸ், ஸோ ரெண்டு நண்பரையும் வந்து கூப்பிட்டாச்சு. ஸோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கிளம்பி எங்கடா போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது டெலிவரிக்காக நம்ம சப்ஸ்கிரைபர் தான் துருக்கி ஜாம் கேட்டிருந்தாங்க. லெபன்ன்ற ஒரு ஏரியாவுக்கு போகிறோம். அது இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான்.
இருபத்தி ஒரு நிமிஷம் காட்டுது பதிமூணு கிலோமீட்டருக்கு. என் ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அதிகம், பட் இங்கேருந்து கொஞ்சம் கம்மியாக தான் காட்டுது. அதனால் பிரச்சனை இல்லை. சார் சார்னு நம்ம போயிட்டுருக்கோங்க. வாங்க கொடுக்குன்னு ஓடுவோம். என்னன்னே தெரியல, நம்ம ஜிஃபேம்லாம் எப்பயுமே ஏர்போர்ட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ எதுவும் கூப்பிட மாட்டாங்க. கொண்டு போய் மேக்ஸிமம் எல்லாத்தையும் இப்போ இறக்கி விட்டு வந்தாச்சு. ரிட்டர்ன் வரும்போது தான் கால் பண்ணுவாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. அண்ட் இப்போ அந்த ஒரு டெலிவரி தான் இருக்குது. அவர் ரெண்டு கேட்டிருக்காரு, ரெண்டு கொண்டு போய் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அல்கர்ஜ் வரைக்கும் நாலு இருக்குது அஞ்சு இருக்குது போவியான்னு கேட்குறாங்க. லொக்கேஷன் அனுப்புங்க நான் பார்க்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ லொக்கேஷன் அனுப்புனாங்கன்னா நேராக கிளம்பி நம்ம அங்கே போயிடுற மாதிரி இருக்கும். Let see என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஜிஃபேம். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து கிளம்புவோம் கிளம்புவோம் கிளம்புவோம். பக்காவாக மேப்பை போட்டாச்சு, பெட்ரோலும் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இன்றைக்கி எத்தனை டெலிவரி ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த ரெண்டு நான் பண்ண போகிறது வந்து ஒரே ஆளுக்கு ரெண்டு கொடுக்குறேன். ஸோ இது வந்து என்னோட டெலிவரி எல்லாம் கணக்கு, பட் இதையும் நம்ம டெலிவரியில் எடுத்துக்கலாம். ஓகேவா? சேல் ப்ளஸ் டெலிவரி. ஒரு டெலிவரி இப்போ போய் பண்ணுவோம். அடுத்து அவங்க ஒரு நேற்று இது பெண்டிங் கிடக்கு, அது போயிட்டு அங்கே போய் ட்ரை பண்ணுவோம். அவங்க இருக்காங்களா ரூமில் இல்லையான்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா அதையும் டெலிவரி பண்ணுவோம். லட்சியம் என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போமே. வாங்க ஜிஃபேம். பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. இப்போ நம்ம நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி ரெண்டு கொடுத்தாச்சு. ஸோ அவர் நாளைக்கு ஊருக்கு போகிறவர், அதனால தான் வாங்கிட்டு போகிறாரு போல இருக்குது. ஸோ இதுதான் வீடு, நம்ம எதுவும் அவ்வளோவா காட்டிடக்கூடாது, தப்பு. வாங்க, இது காட்டினதே தப்பு வீடுன்னு சொல்லிட்டு. சாரி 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 தலைவரே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹியூட்டனை போட்டு பதினேழு நிமிஷம் பன்னெண்டு கிலோமீட்டர் காட்டுது. ஸோ இப்போ அதுக்கு தான் டெலிவரி போகிறோம். இது வந்து நம்மளது கிடையாதுங்க. இப்போ டெலிவரி நமக்கு கொடுத்தாங்கல்ல அவங்களுதுங்க. ஸோ அவங்களுது இப்போ நம்ம டெலிவரி பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். Let's go. நேராக இப்போ கொடுக்குன்னு போயிட்டு அதை டெலிவரி பண்ணுவோம். அல்கர்ஜில் நிறைய டெலிவரி இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எதுவும் நமக்கு அந்த டெலிவரி அவங்க கொடுக்கல இன்னும். லெட்ஸ் என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போமே. ஏன்னா டெய்லி இவங்க கொடுக்குற டெலிவரி வச்சு தாங்க நம்ம சாப்பாட்டுக்கும் பெட்ரோலுக்கும் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். இவங்க கொடுக்காம விட்டாங்கன்னா கொஞ்சம் அடி வாங்கும் நமக்கு. அவங்க மாதம் கொடுக்குற காசுலேருந்து நம்ம எடுத்து போட்டோம்னா, அவ சொல்லப்போனால் நம்ம இந்த மாதிரி நான் பார்ட் டைம் ஜாப் பார்க்காம வெறும் அவங்கள்ட்ட வாங்குற சம்பளத்திலே நான் போட்டேன்னா வாய்ப்பே கிடையாது. எனக்கு ஃபுல்லாக லாஸ் ஆகிடும். அந்த காசுக்கு அவங்களால என்னால் என்னால் அவங்களுக்கு ஓட்ட முடியாது. ஸோ இந்த மாதிரியும் சைடில் பார்ட் டைமும் ஜாப் பார்க்குறதால தான் எனக்கு அவங்களுக்கு ஓட்டுறது ஈஸியாக இருக்குது. இல்லைன்னா இவ்வளோ கம்மியாக அமௌண்ட்டுக்கு யாரும் ஓட்ட மாட்டாங்க. ஆக்சுவலாக நான் கரெக்டான அமௌண்ட்டுக்கு ஓட்டல, சொல்கிற அமௌண்ட்டுக்கு அப்படியே குத்து மதிப்பாக நானே ஒரு அமௌண்ட் சொல்லுவேன். என் மனசுக்கு அது ஓகே அப்படின்னு தோணும், அதனால நான் சொல்லுவேன். அவங்க அதுலேருந்து ஒரு நூறு இரநூறு குறைப்பாங்க. ஏதாவது ஒன்று முடிவு பண்ணி ஓகே தலைவரே பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேர சவாரி ஃபிக்ஸ் பண்ணுறது. அந்த மாதிரி தான் நானும் பண்ணிகிட்டு இருக்கேன். லட்சி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே எப்படின்னா, ஒரு சவாரி பேசுகிறோம் அப்படின்னா அதை நம்ம வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். அதனால ஒரு நூறு ஐம்பது லாஸ் ஆனால் பிரச்சனை இல்லை, பட் சவாரின்னு ஒன்று இருக்கும் நம்மள்ட்ட அப்படின்றது தான் அந்த ஒரு கான்செப்ட். மற்றபடி வேறு எதுவும் இல்லை ஜிஃபேமே. ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா யூட்டன் போட்டு உடனே நம்ம கிளம்பணும். பாருங்க, யூட்டன் டேரெக்டாகவே இருக்குங்க. போன வேகத்துக்கு நான் இதுலேருந்து இப்படி வளைக்கணும். ஓகே பார்த்துக்கலாம். ஏன்னா இது அவ்வளோ பெரிய ரோடு கிடையாது, நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது. தாராளமாக ரோட்டை நம்ம விட்டு வளைச்சிக்கலாம் வண்டியை. வாங்கோ, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி இல்லையா, அவ்வளோதான். அப்படியே கிராஸ் பண்ணி இப்போ அந்தாண்ட ஓடிடுவோம். போடித்தல்ல அந்தாண்ட பக்கம் வண்டி வருது, இப்போ அதையும் நோட்டீஸ் பண்ணணும். வண்டி வரல, let's go. First ட்ராக்லேயே எப்பயுமே மெயின் ரோட்டில் இந்த மாதிரி யூட்டன் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட் ட்ராக்லேயே யூட்டன் டர்ன் அடிச்சிங்கன்னா ஃபஸ்ட் ட்ராக்லேயே வைங்க. சில பேர் அப்படியே டேர்ன் பண்ணி செகண்ட் ட்ராக்கு போயிடுவாங்க. இப்போ பாருங்க பின்னாடியே வண்டி வருது, அந்த ஆளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும். ஸோ எப்பயுமே ஃபஸ்ட்டுலேயே யூட்டன் போட்டு ஃபஸ்ட்டுலேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ராக்கை மாறுறதை பற்றி யோசிங்க. இல்லை ரோடு ஃபுல்லாக காலியாக இருக்குது, யாருமே இல்லை அப்படின்னா அப்படிக்கா யூட்டன் போட்டு அப்படி யூட்டன் போடும்போது நீங்கள் எந்த ட்ராக்குக்கு வேணாலும் டேரெக்டாக போய்க்கலாம். பட் நார்மல் ரூல்ஸ் படி நமக்கு ஃபஸ்ட்டு ட்ராக்லேருந்து நீங்கள் யூட்டன் அடிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ராக்லேயே அந்த வண்டியில் வைக்க பாருங்கள். சில பெரிய வண்டி இருக்கும், வாய்ப்பே இல்லை, அந்த ட்ராக் வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு தான் வரும், அது பிரச்சனை இல்லை. பட் அது வந்து வண்டி அப்படிங்கிறதால தான். பட் ஃபஸ்ட்டுலேயே வைங்க, அப்படியே யூட்டன் போட்டு செகண்ட் ட்ராக் ஓடிடக்கூடாது. இப்போ நான் செகண்ட்ல ட்ராக் யூட்டன் அடிக்கிறேன்னா அப்படியே செகண்ட்லேயே வண்டி வச்சாதான் பெட்ரு. செகண்ட்ல யூட்டன் அடிக்கின்ற பேரில் தேர்ட் ட்ராக் ஓடிடுறதோ இல்லை அப்படியே ஃபஸ்ட் ட்ராக்கு வந்துடுறதோ, அது பின்னாடி யூட்டன் அடிச்சு அதாவது டேரெக்டாக வந்துட்டு இருக்காங்களா ஸ்ட்ரைட்டில் ஸ்ட்ரைட் ரோட்லேருந்து வர்றவங்களுக்கு அது வந்து பிரச்சனை இல்லை முடியும். கைஸ் இந்த இடம்லாம் இது மிலிட்ரி ஏரியா, அதனால நம்ம எடுக்கக்கூடாது. வாங்க பார்த்துக்கலாம். ஓகே ஜிஃபம்ஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நெருங்கி கிட்ட வந்துட்டோம். Four point nine kilometre seven மினிட்ஸில் வந்துடும். இது வந்து வாதி லபன்லேருந்து இப்போ நம்ம கிளம்பி போகிறோம். லபன்லேருந்து சுமேஷின்ற ஒரு ஏரியாவுக்கு போகிறோம். லபனுங்கிறது ஒரு ஏரியா. இந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே கூலாக இருக்குங்க. அதாவது இந்த டூர் மாதிரி இது வந்து லோ லாட்டிடியூட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹை ஆட்டிடியூட் லோ லாட்டிடியூட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கொஞ்சம் பள்ளத்தில் பதுங்கின மாதிரி இருக்கும் இந்த ஏரியாவே. பார்க்கு அது இதுன்ற மாதிரிலாம் இருக்கும். சாயந்தரம் ஆச்சுன்னா அந்த பாருங்க, சாயந்தரம் ஆச்சுன்னா ஜம்மு ஜம்முன்னு வருவாங்க ஃபன் பண்ணுறதுக்கு இங்கெல்லாம். எனிவே ஸோ இப்போ அப்படியே போயிட்டுருக்கோம். இந்த ஏரியா பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு மாதிரியாக ஆளுங்கெல்லாம் வண்டி ஓரம் போட்டு இங்கே பாருங்கள், அப்படிக்கா இங்கெல்லாம் உட்காருவாங்க லைனாக. சாயந்தரம் ஆச்சுன்னா காஃபி டீ அது இதுன்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி இடத்துலலாம் உட்காந்து ஃபன் பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும். ஆனால் இது ஒரு இவங்களது அது ஒரு விதமான டைமை பொழுதுபோக்கு அந்த கழிக்கிறதுக்கான ஒரு விதம் இவங்களது அந்த மாதிரி இருக்கும். இந்த ஏரியாவே பாருங்களேன் ஒரு மாதிரியாக இருக்கும். பள்ளம் மேடு ரோடு அப்படி இப்படின்னு இருக்கும். இது வந்து two way two way road, one way road இது, sorry one way road, one way இல்லை டூ வேன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. வாங்க ஃபஸ்ட்டு டெலிவரி முடிப்போம். ஸோ ஜிஃபேமே இந்த லொக்கேஷனுக்கு நம்ம வந்துட்டோம். கடைசியில் பார்த்தா லொக்கேஷன் ஐயோ சாரி சாரி நான் தப்பான லொக்கேஷன் அனுப்பிட்டேன், மறுபடியும் அனுப்புகிறேன் இருங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேறு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. அங்கேருந்து மறுபடியும் போயிட்டுருக்கேன். இன்னும் அகைன் வந்து நைன் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் காட்டுது. ஆக்சுவலாக அது செவன் கிலோமீட்டர் இருந்தது. நான் ட்ராவல் பண்ணி வந்துட்டேன் கொஞ்சம் தூரத்தை. நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணது கிலோமீட்டர்லாம் தாண்டினதுக்கப்புறம் என்னத்தன்னு சொல்கிறது, ஒன்றும் பண்ணுறதுக்கு இதில் இல்லை. ஸோ வாங்க குடு குடுன்னு இப்போ போயிட்டு இந்த இடத்துக்கு இப்போ பண்ணிட்டு வரோம். வேறு என்ன பண்ண முடியும். எப்பயுமே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கிட்ட வந்துட்டோங்க. இன்னும் மதியம் சாப்பாடு சாப்பிடல, காஃபி குடித்ததோட சரி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு தான் போய் சாப்பிட்ணும். நான் பீஃப் குழம்பு வச்சுருக்கு, ரைஸ் இருக்குது, போயிட்டு அதை வச்சு இப்போ அடிச்சு நாக் அவுட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இன்னொரு நாலு டெலிவரி இப்போ கொடுத்துருக்காங்க. ரியாத்தது இல்லையாங்க, அல்கர்ஜி தான் இருக்கான். ஸோ அல்கர்ஜுக்கு இங்கேருந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வருதுங்க. அதான் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு இப்போ அப்படியே யோசனையிலே இருக்கிறோம். லட்சியம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
சரி ஓகே, பார்க்கலாம். எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணுறது, நாலு இது. ஆனால் அந்த டெலிவரி அல்கர்ஜ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வருதுங்க. Up and down two hundred kilometre ஆகிடும். ஆனால் ஒரு டெலிவரிக்கு நாற்பது ரியால் கொடுப்பாங்க. நாலு இருக்குது, நாலுமே கன்ஃபார்ம் ஆனால் கொஞ்சம் பரவாயில்ல. நாலு டு அஞ்சு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நாலுமே கன்ஃபார்ம் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும். Let's try, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு வீட்டுக்கு போய் முதல்ல சாப்பிடுவோம், அப்புறம் இந்த அல்கர்ஜ் போகிறத பற்றி நம்ம யோசிக்கலாம். ஜிஃபேமே ஜிஃபேமி பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக சாப்பிட வந்தாச்சு. பீஃப் குழம்பு வச்சாச்சு, பீஸ் எல்லாம் அள்ளி போட்டு அடிச்சு இப்போ நாக் அவுட் பண்ண போகிறாங்க பாருங்கள். தட்டு நிறையா பீஸ் தான். ஓகே, சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம அல்கர்ஜுக்கான டெலிவரி பற்றி என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஜிஃபேம் வாங்கோ. ஜிஃபேம் ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமில் தாங்க இருக்கிறோம். சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே ரூமில் தான் உட்காந்துருக்கேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு மேலே ஆக போகுது. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து ரெஸ்ட் எடுக்க போகிறோம். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. Because அல்கர்ஜுக்கு போகிறதா இருந்த டெலிவரியில் நாலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேன்சல் ஆகிடுச்சு. மீதி ரெண்டு ரெண்டுக்கோசரம் நூறு கிலோமீட்டர் போகிறது வேஸ்ட்டு. அவங்களே அங்கேருந்து சொல்லிட்டாங்க, ரெண்டு எடுத்துடலாம் போதீங்க, விட்டுருங்க, கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ லோக்கல்லையும் எனக்கு டெலிவரி இருக்குன்னு பார்த்தேன், இல்லை. ஸோ நாளைக்கு நாலரை அன்றைக்கி ஏதாவது டெலிவரிகள் வர வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இருந்துச்சுன்னா ஓகே. இன்றைக்கி ஒரே ஒரு டெலிவரி தாங்க முடிஞ்சு. அப்புறம் இன்னொன்று ரெண்டு பீஸ் நான் விற்றேன், அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு யாருக்காவது துருக்கி ஜாம் வேணும்னா மறக்காமல் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நானே கொண்டு வந்து கொடுக்குறேன். இப்போலாம் நான் வாங்கி வச்சு விற்கிறது இல்லைங்க. அவங்களே நம்மக்கிட்ட அவ்வளோ ஸ்டாக் கொடுக்குறாங்க. கீழே பாருங்கள் டப்பாவில் இருக்குது. ஸோ அவங்களோட ஸ்டாக்லேருந்து எடுத்து வித்துறது, காசு அவங்களுக்கு நான் கொடுத்துறது. So simple, that's it. அல்கர்ஜில் கூட வந்து பார்த்திங்கன்னா டெலிவரிலாம் கொடுக்குறாங்க. பட் நாலஞ்சு பேர் சேர்ந்த டெலிவரி அதிகமாகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தான் வராங்க. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் டெலிவரி பண்ணிங்கன்னா கொரியருக்கு டெலிவரி கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. துருக்கி ஜாமோ இல்லை லார்கோ கிரீமோ ஏதோ ஒன்று. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா அல்கர்ஜிலேருந்தும் வேணும்னா கூட ஆர்டர் பண்ணுங்கள். ஒரு நாலு நாளில் கொண்டு வந்து கொடுத்துடலாம். நான் ஒரு ஒரு ஆறு டா ஆறு டெலிவரி, ஏழு டெலிவரி, ஆறு ஆர்டர், எட்டு ஆர்டர், ஒம்பது ஆர்டர் இப்படி வந்துச்சுன்னா அப்படி தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எனிவே, ஸோ இப்போதைக்கு நம்ம அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடுவோம். உட்காந்துருக்கேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். அண்டு என்னன்னு தெரியுதா? பாஸ்போர்ட் இது ஏன்டா முன்னாடி இருக்கே அப்படிங்கிறவங்க தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோஸ் எங்கெங்கேருந்து பார்க்குறீங்க, ஊர் பேரை கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தை கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்டு உங்களுக்கு பிடிச்ச மூவி நேம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்த மூவி யார் யாருக்கு என்னென்ன ஃபேவரட் மூவி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த உங்களுக்கு பிடிச்ச மூவி நேம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் பிடிச்சிச்சி அப்படின்றதையும் அதில் மென்ஷன் பண்ணுங்கள் ஜிஃபேம், ஓகேவா? பார்க்கலாம் யார் எத்தனை பேருக்கு என்னென்ன மூவி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் இருக்குது, அந்த கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன், ஓகேவா? ஓகே, என்னுடைய ஃபேவரட் மூவி எதுவோ அதை யார் சொல்லியிருக்காங்களோ அந்த கமெண்ட்டை நான் பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஓகே ஜிஃபேம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். அதுக்கடுத்த வேலைகள்லாம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காலான்னு சொல்லக்கூடிய இந்த கடைக்கு வந்திருக்கோங்க. சூப்பர் மார்க்கெட்டை வந்து இங்கே பக்காலான்னு சொல்லுவாங்க. பேக்கரி ஐட்டம். ஸோ மேடம் வந்து ரொட்டி வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. முதலாளி அம்மா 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 ரொட்டி இதெல்லாம் இதிலேயே மேக் பண்ணதுங்க. ஃப்ரெஷ்ஷாக இங்கேயே மேக் பண்ணுற ரொட்டிஸ் தான் அதெல்லாம். கை வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிச்சானா இது காலையில் இது ஃப்ரெஷ்ஷு கிடையாது. ஃப்ரெஷ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், பொச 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 பொசன்னு இருக்குது. ப்ரெட்டு, பன்னு, பர்கர் பன்னு, இதையும் பாருங்கள் ஃபத்தாயர்னு சொல்லுவாங்க இதை, ஃபத்தாயர். அப்போக்கப்போ ரெடி பண்ணி அதோட டேட்லாம் இங்கே மென்ஷன் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் வேறு என்ன இருக்குது? இதெல்லாம் என்னன்னே ஒன்றும் தெரில. ஆனால் மூணு ரியாலுங்க, கிட்டத்தட்ட அறுபத்தாறு ரூபா வருது, அறுபத்தி மூணு ரூபா வருது.
ஓகே, என்னத்தன்னு சொல்கிறது. அறுபத்தி ஆறு ரூபா, சாரி அறுபத்தாறு ஏழு வருது. குட்டி குட்டி ரொட்டி போட சொல்லியிருக்கேன், நான் அது எதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க, இது எதுக்கு திம்பாங்கன்னு தெரிலல,
அப்படியே கடிச்சே தின்னுதான்.
அப்படியே சும்மா கடிச்சு திங்கிறதா?
அதெல்லாம் தோசை
டீல கீழே தொட்டு திம்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம்,
டீ குடிச்சிட்டு அந்த இதுதான் டீ குடிச்சிட்டு கருப்பு டீ குடிச்சு குடிச்சிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டே இருப்போம்.
ஆ அந்த மாதிரி தான். மெயின் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லாஸ்ட் ரொட்டி இப்போ உள்ளே போகுதுங்க. எல்லா ரொட்டியும் மேக் பண்ணி தூக்கி போட்டார் தலைவர் உள்ள. எல்லாத்தையும் கொண்டு போய் டப்பு டப்புன்னு போட்டு ஒட்டுறாருங்க. சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. உள்ளே வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க பாருங்க. ஏங்க அப்பா, ஏய் கேமரா மேலே அனல் வீசி பார்த்தியா? இதாச்சு. ஆமாம், மேலே இருந்து அதான் டேரெக்டாக இது இழுக்குது வேறையே, புரியுதா?
அதான் எப்படி கை விடுறாங்க அப்ப பாரு, அவங்க உள்ள கை விட்டு வெளியே வரணும்.
ஏய், அவங்க கையில் அதுக்கு தான் இந்த முடி இருக்கிறது இல்லை, ஏன்னா உள்ளே விட்டு விட்டு பண்ணுறதால அவங்க கையில் முடி இருக்காது.
அது இல்லாம அவங்க எடுத்துதான் ஆகணும், வைக்கக்கூடாது.
ஆமாம், அதில் எடுப்பாங்கல்ல.
எடுத்துடணும்.
ஆமாம், பாரு, சோத்தாங்கையில் மட்டும் இல்லை, பீச்சாங்கையில் இருக்கு பாரு முடி.
ஏன்னா அவங்க ரொட்டி பெரட்டுறாங்களா இப்படி பெரட்டணும்ல.
ஆமாம் கைஸ், ஒரு ஒரு ரொட்டியாக உள்ள டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்கு. அடுத்த ரொட்டி பிடுங்குறாரு. ஐயோ
ऐसा लाल करके निकालो मेरा सब भाई साहब.
சூப்பர். அப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ கின்சா கோலா, அப்புறம் அண்ணனுக்கு வந்து மோர் மாதிரி லஸ்ஸி அடித்து குடிக்கணும் அப்படின்னு தோணுச்சு.
அவ்வளோதான். இது போட்டோம்னா ஆட்டோ ஹோல்டு பார்க்கிங் தானாவே பார்க்கிங்
ஆ ஆட்டோ ஹோல்டு. ஆ என்னது வெறும் ஹில் அசிஸ்ட் தான் இருக்கேன் இதில். பேக்கில் வராமல் கீழே பின்னாடி தள்ளாமல் நிற்கும்.
இல்ல சார். இது நம்ம எங்க பிரேக் அடிச்சுக்கிட்டாலும் அவ்வளவுதான், அது நம்ம காலை நோத்திட வேண்டியது. அதுக்கப்புறம் பயப்பட தேவையில்ல. ஒன்ஸ் ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஆ நான் சொல்கிறது இது ஆட்டோ ஹோல்டுக்குள்ள பார்க்கிங் போட்டால் அதுவே பார்க்கிங் போட்டுக்கணும், நவுத்துனா அதுவே பார்க்கிங் நவுத்தும்.
இல்ல இல்ல இப்ப போடும் தான். இது ஆட்டோ ஹோல்டு, இது வந்து இதுக்கு மட்டும் தான் சவுண்ட் நினைக்கிறேன்.
அதுதான் சொல்கிறேன், இது வந்து நிற்கிற இடத்துக்கு தான்
அது நம்ம நார்மலா போட்டாலே இதுக்கும் ஆயிடும். இது போட்ட உடனே ஆயிடும் அதுவும் நினைக்கிறேன்.
அது ஆகிடும். கீர் போட்டோன்னா அது போகணுன்றேன், கீரு பிரேக் எடுத்து விடணுங்கிற ஹேண்ட் பிரேக்கை. ஆனால் இது நீ எடுத்து விடணும்.
இல்லையா? இப்ப இல்ல, ஆக்சிலேட்டர் தானே போகும் பாரு.
அதை சொல்லல.
அப்புறம்
இப்போ நீ போய் வண்டியை நிறுத்தி டேரெக்டாக பார்க் பண்ணுறியா?
ஆமா ஆமா
ஹேண்ட் பிரேக் போட்டுக்குதா? மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி டேரெக்டாக நீ டி போட்ட உடனே அது அதுவா பிரேக்கை நவுத்திக்கணுன்றேன்.
இப்ப அது தெரியும், இப்ப தெரிஞ்சிடும்.
ஆ அந்த இது இதில் இல்லை, இது ஆட்டோ ஹோல்டுன்னு வெறும் வேறு தான் இருக்குது, அவ்வளோதான். கைஸ் ஃபைனலாக வாங்கியாச்சு. சின்னதாக வண்டியில் ஒரு பஞ்சாயத்து. இங்கே ஒரு பீன்னு போட்டிருக்கு. அதாவது இங்கே பாருங்கள், கிளியராக தெரியும். இப்போ கிளியர் பண்ணுப்பா. ஸோ இங்கே பீன்னு போட்டிருக்கா. என்னடா கிளியர் ஆக மாட்டுது ஏன்பா? ஆ இங்கே பீன்னு போட்டிருக்கா. இது ஆட்டோ பார்க்கிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ என்னன்னு இது பி ஃபார் பார்க்கிங், இங்கே ஏன்னு போட்டு அது நவுந்துரும்.
நான் வந்துருச்சு. ஆக்சிலேட்டர் கொடுத்தா நான் வந்துருச்சு.
அது எனக்கு தெரியாதா? நான் சொல்கிறது நீ போய் வண்டி நிப்பாட்டிட்ட, வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு கீர் போட்டால் அதுவே நவுத்திக்கும், அதுவே போட்டுக்கும். நமக்கு வந்து நவுத்தவே அந்த அந்த வேலையே இருக்காது நமக்கு.
இப்ப பார்த்தா தெரியும்.
கைஸ் வண்டி வந்து பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கா அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு சில நட்டு போல்ட்டு மட்டும் டைட் பண்ணுறது இருக்குது, அது பண்ணிக்கணும். சரி வாங்க, இப்போ நேராக வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடுவோம் ஜிஃபேம். அப்புறம் நம்ம கரெக்டாக பதினோரு மணிக்கு இங்கே இது கிளம்பணும் அவரை கூப்பிட்றதுக்கு.
பக்கத்துல ரூம்காரன் சொன்னான்.
It's time to eat கறி சோறு.
Beef mutton piece super. சாப்பிட்டுட்டு போய்ட்டு ஜான் பிரதரை போய் கூப்பிட்டு வந்துடலாம். ஜான் பிரதர் கரெக்டாக பதினொன்றரை கிளம்புனா போதும், கரெக்டாக இருக்கும். பதினொன்றைக்குல பதினொன்றுக்கே போனாலும் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ஸோ வாங்க, எம்மடியோ எம்ம கோஸ்டா காஃபி கோஸ்டா காஃபி கூப்பிட கிளம்புறோம். அண்ணனோட வண்டியில் தான் இப்போ நம்ம இன்றைக்கி நைட்டுக்கு கிளம்புறோம். போயிட்டு கூட்டிகிட்டு அப்படியே வருவோம். வண்டிக்கு பெட்ரோலும் போடணும், அப்படியே போட்டுகிட்டே வந்துடலாம். ஜெஃபன் let's go. ஓ இப்போ தான் பிரேக் அடிக்கிறேண்ணா. ம் சூப்பர், வாங்க கிளம்பலாம். ஸோ வண்டி வந்து கிளப்பியாச்சு. நேராக இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளம்புவோம். மணி எவ்வளோ ஆகுது? பதினொன்று இருபதா?
ம்
சூப்பர். ஸோ மணி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று இருபது ஆயிடுச்சு ஜெஃபம். கரெக்டாக ஒரு பதினொன்று நாற்பதுக்கெலாம் நம்ம அங்கே ரீச் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம பாட்டுக்கும் போவோம். போயிட்டு கூப்பிட்டுட்டு ட்ராப் பண்ணிவிட்டு ஓடிடுவோம். பெட்ரோல் டூ பாயிண்ட் தான் இருக்குது. ஒரு டுவெண்ட்டி ரியாலுக்கு பெட்ரோலும் வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்குவோம். அப்படியே நம்ம இன்றைக்கி காலையிலேயே எந்திரிச்சவனுங்க என்ன போக முடியாது. அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேடம் வந்து எங்கேயோ வெளியே போகிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட் போகணுமா. செவன் ஓ கிளாக்லாம் எக்ஸாக்டாக வண்டி ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு போயிட்டு வரதுக்கு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிலாம் ஆகிடுது. ஸோ ஒரு வேளை அதுக்கு முன்னாடி ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு அதை வாங்கிட்டு வந்து டியூட்டி கீட்டி வச்சுட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். அதனால் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கும் நம்ம தான் போய் ஆகணும் எந்திரிச்சிட்டு. Let's see பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஏன் தைரியமாக போகிறோன்னா because ராஜா ப்ரோக்கும் காலையில் வந்து பார்த்திங்கன்னா டியூட்டி இல்லை, அவருக்கு வந்து நாளைக்கு லீவு. அதனால் பிரச்சனை இல்லை. மார்னிங் நம்ம போயிட்டு விட்டுட்டு வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். டெலிவரி இன்றைக்கி எதுவும் இல்லை. நேற்று இருந்த பெண்டிங் டெலிவரி தான் ஒன்றே ஒன்று முடித்தேன். ஸோ இன்றைக்கி எதுவும் அவங்க டெலிவரி கொடுக்கல. Let's see நாளைக்கு ஏதாவது டெலிவரி கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஜிஃபேன். வாங்க இப்போ நேராக வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகும் அங்கே போயிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலை போட்டு கொண்டிருக்கிறோம். ரெண்டு பாயிண்ட் தான் இதில் இருக்குது. ஆக்சுவலாக உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த இடத்துல. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைன்ட்டி ஃபைவ் போடுறோம் ஜிஃபேன். ஸோ நைன்ட்டி ஃபைவ் வந்து ஒரு முப்பது ரியாலுக்கு போட சொல்லியிருக்கு.
நைன்டி ஃபைவ் தெரியாதவங்களுக்கு சொல்லிவிடுங்க.
என்ன ஆறு லிட்டர் போயிடுச்சு, எட்டு லிட்டர் போயிருக்கு, ஒரு பாயிண்ட் கூட ஏறல.
அதான் நானும் பார்க்குறேன்.
என்னன்னு தெரியலையே. இது ஒரு ஒரு பாயிண்ட் கெப்பாசிட்டி ரொம்ப அதிகமோ. அப்போ தான் ஒன்று ஏறி இருக்கு. பத்து லிட்டர் ஏறி இருக்கு.
அப்படி பார்க்குறத விட நம்ம இதில் அது என்ன செக் பண்ண அந்த இது
பார்ப்போம், ஏறிட்டு இருக்கு. பாதி வந்துருச்சு. சூப்பர். அப்போ
லைக் எத்தனை கிலோமீட்டர் போகணும் எதுன்னு பாரு.
எப்படி இப்போ எப்படி தெரியும்? போட்டு பார்த்தா தான் தெரியும்.
தெரியும் தெரியும்.
அமுக்கணும். இரநூத்தி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் போகணும்னு சொல்லி போட்டிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு guys, two fifty five kilometre வந்து வண்டி வந்து ட்ராவல் பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்கு. லட்சி அதான் ஏறு, அவ்வளோதான்.
ஏறுது ஏறுது இறங்குது.
நாலு பாயிண்ட் ஏறி இருக்குது.
போகலாம் போ.
எத்தனை லிட்டர் போட்டிருக்கு? பன்னெண்டு லிட்டர் ஜிஃபேம் முப்பது ரியாலுக்கு. நானா இது எனக்கு முப்பது ரியாலுக்கு என்ன இப்போ ஒரு பதினஞ்சு லிட்டர் வந்திருக்குமா?
அதான் ரெண்டு மூணு லிட்டர் வித்தியாசம் வந்துடும்.
நைன்ட்டி ஒன்றுக்கு நைன்ட்டி ஃபைவ்க்கும் வெறும் பதினஞ்சு ஹலாலா, அதாவது சவுதி பைசா, அவ்வளோ பைசா மட்டும்தான் ஜிஃபேம் கணக்கு. ஓகே, நமக்கு எதுக்கு இப்போ நம்ம சார் சர்னு வந்து பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோலில் பைபாஸுக்கு போன உடனே போட்டு ஆரம்பிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். போயிட்டு கூப்பிட்டு வரதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும்.
ஓகே ஜி ஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்கே ஆயிடுச்சுங்க. நைட்டே வீடியோ எண்ட் பண்ணியிருக்கணும், நம்ம பாட்டுக்கு வந்து நல்லா படுத்து தூங்கிட்டேங்க. ஸோ இப்போ மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சேன், எல்லாம் ரெடி ஆகிட்டு பக்காவாக இப்போ ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் அவங்கள நான் பிக்கப் பண்ணியிருந்திருக்கணும், பட் கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆகிடுச்சு time. Five thirty to five forty five வரைக்கும் டைம் நமக்கு இருக்குது. இன்னும் பதினஞ்சு நிமிஷத்தை நம்ம அங்கே இருக்கணும். ரோடு நல்லா ஃப்ரீயாக இருக்கிறதால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம், நோ ப்ராப்ளமு. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கலாம். ஏன்னா இதை முடிச்சுட்டு அடுத்த வீடியோ நான் இன்னி இன்னைக்குள்ள வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நைட்டே வீடியோ முடிச்சிருந்தோன்னா அது பர்ஃபெக்டாக இருந்திருக்கும். பட்டு நைட்டே நம்ம வந்து வீடியோ முடிக்காதது ஒரு மிகப்பெரிய ஃபால்ட்டு தான். ஏன்னா அன்னன்னைக்கு எடுக்கிற வீடியோ அன்றைக்கே முடித்தா நல்லாயிருக்கும். பட் மறந்தாச்சு, சாரி ஜிபேம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப்பை மட்டும் தட்டி விட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம், வாங்க போகலாம்.